இந்த வார வா தமிழா வாவில்
கடனால் வாழ்ந்தவர்கள் வெர்சஸ் கடனால் வீழ்ந்தவர்கள்.
3ல இருந்து ஒரு 4 கோடி ரூபாய் வரைக்கும் நான் கடன் வாங்கியிருக்கேன். எனக்கு மொத்தம் 4 குழந்தைங்க. இன்னைக்கு அவங்களோட நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு சொபஸ்டிகேட்டான வாழ்க்கை, காரு, வீடு எல்லாமே வாங்கினது காரணமே வந்து கடன் மூலியமா மட்டும்தான் வாங்கியிருந்தேன்.
8 வருஷத்துல முடிய வேண்டிய கடன் 5.5 வருஷத்துலேயே நாங்கள் முடித்தோம். அதே பேங்க்லேயே திரும்ப லோன் வாங்கி இன்னொரு இடம் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு அந்த சொத்தோட மதிப்பு 8 லட்சமாக இருந்தது, இன்னைக்கு ட்ரிபிள் மடங்கு ஆயிருக்கு. ஆனால் கடன் வாங்க அஞ்சினோம் அப்படின்னா அந்த சொத்து இன்னைக்கு இருக்காது.
லோன் ஆப்ஸில் வாங்கியிருக்கீங்களா? 7000 கடனை நீங்கள் 25,000 கட்டினாலும் கடன் தீராது, கேட்டுக்கொண்டே இருப்பான். இதில் பல பேர் நம்ம நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கானுங்க இந்த லோன் ஆப் ஆளுங்க. அவங்களுடைய அம்மாவுக்கு அவனுடைய படத்தை இன்னொரு பெண்ணோடையோ இல்லை சகோதரியோடோ இருக்க மாதிரி போட்டால் அவன் என்ன ஆவான்? அவன் வேற எங்கேயாவது போய் கடன் வாங்கி திருடி கொள்ளையடிச்சாவது கொண்டு வந்து பணத்தை கொடுக்கணும். அப்போ கூட விட மாட்டாங்க. அது ஒரு கில்லர்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில் நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் 4 மெகா தொடர்களையும் தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.